வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம live அப்படின்ற நிகழ்ச்சி ஒன்று நடத்திட்டுருக்கோம். தினமும் இரவு ஒம்பது மணிக்கு. அப்போ அந்த லைவில் நம்மளோட லைவில் நிறைய கமெண்ட் பண்ணக்கூடியவங்களோட ஜாதக அமைப்பு, ராசி, லக்னம் ரெண்டு எட்டு இந்த நாலு பாவகங்களில் ஒரு ராகு கேது அமைப்புகள் வருதுங்க. அப்போ ராகு கேது அமைப்புகள் வரும்போது நமக்கு என்ன ஒரு ஜாதகத்தில் பிரச்சனைகள் நம்மளோட வாழ்க்கையில் சந்திப்போம் அப்படின்றத பற்றி ஒரு சின்ன வீடியோ பதிவு போடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவை நம்ம போடுறோம். அப்போ ராசி லக்னம் ரெண்டு எட்டு ஏழு அப்படின்ற இடங்களில் அந்த ச சர்ப்ப கிரகங்களான ராகு கேது சனி செவ்வாய் இந்த மாதிரியான கிரகங்கள் வருது இல்லையா, அதை பற்றிய ஒரு விரிவான ஒரு என்ன பிரச்சனைகள் வருது அப்படின்றத பற்றி நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அடுத்து ரெண்டாவதாக அதுக்கான ஒரு பரிகார முறை என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் பற்றியும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், நம்மளோட சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸை லைக் பண்ணிவிட்டு தொடர்ச்சியாக பாருங்கள். நம்மளோட சேனலில் தினமும் இரவு ஒம்போதரை மணிக்கு live நிகழ்ச்சியில் ஜாதக பலன் விளக்கம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமும் நாம் ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தினமும் இரவு ஒம்பது மணிக்கு வந்தீங்கன்னா நீங்கள் live நிகழ்ச்சி நடக்கும்போது கமெண்டில் உங்களுக்கான டேட் ஆஃப் பர்த், டைம், எந்த பிளேஸ் அப்படின்றத போட்டிங்கன்னா அதற்கு உங்களுக்கு ஜாதக விளக்கங்களை தெளிவாகவே பார்த்துட்ருக்கோம். அது உங்களுக்கு புதுசாக பார்க்கக்கூடியவங்க நம்மளோட சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கனாலே போதும், நைட் வரும்போது லைவில் உங்களுக்கு வரும், கமெண்டில் போட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு லக்னம் அப்படின்னு வந்துட்டாலே உங்களோட உயிர் அமைப்புகள், அப்போ அவங்களோட உடல் உயிர் அப்படின்ற அமைப்பு சொல்லக்கூடிய அமைப்பாக வரும். இப்போ அதில் ஒரு ராகுவோ செவ்வாயோ ஒரு சனி பகவானோ அமைப்புகள் வரும்போது அப்போ ராகுனா என்ன பண்ணுவாருங்க, ஹெல்த் இஷ்யூஸ் ப்ராப்ளத்தை கொடுப்பார். சனி அப்படின்னாலும் ப்ராப்ளத்தை கொடுப்பார். செவ்வாய் அப்படின்னாலும் முரட்டு தைரியம் வீரியம் அப்படின்றத கொடுப்பாரு. அந்த செவ்வாய் லக்னத்தில் இருக்கனாலே பார்த்தீங்கன்னா ஒரு உடலில் காயங்கள், தீக்காயங்கள், ஒரு ஹெல்த் ரீதியான ஒரு சூட்டு கொப்பளம், அப்போ அந்த மாதிரியான விஷயத்த செவ்வாய் கொடுப்பாரு. அப்போ சூரியன் இருக்கும்போதும் அதே மாதிரி, அது ஏன்னா ஒரு உஷ்ண கிரகங்கள் இல்லையா, ஒளி கிரகங்கள், வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் அந்த செவ்வாய் சூரியன். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது ஹெல்த் இஷ்யூஸ், உஷ்ணம் சம்மந்தமான ஒரு ஹெல்த் இஷ்யூஸாக பிரச்சனைகளை கொடுக்கும். சனியும் ராகுவும் பார்த்திங்கன்னா ஒரு ராகு அப்படின்றது உடல் ரீதியான ஒரு ஹெல்த் ப்ராப்ளமும், சனி அப்படின்றது உங்களுக்கு ஒரு அதே போல் ஒரு பிரச்சனையையும் கொடுக்கும். இது வந்து அந்தந்த ஜாதக வலுவை பொறுத்து கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும், கம்மியாகவும் இருக்கும். இது லக்னம். அப்போ இரண்டாம் இடம் அப்படின்னு விஷயம் வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் அமரும்போது அப்போ குடும்பத்தில் உள்ள நபர்களால் நெருக்கடி பிரச்சனைகள், ஒரு மன ரீதியான ஒரு விரோதம், வம்பு வழக்கு பிரச்சனையெல்லாம் போகுது இல்லையா, அதை ஏற்படுத்துவாருங்க. கேது இருக்கும்போது குடும்பத்துக்குள்ளே கலகம், யாராவது உங்களை உங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்குள்ளே குழப்பம் ஏற்படுத்திகிட்டே இருப்பாங்க. அது வந்து பாட்டியாக இருக்கலாம், அல்லது உறவினர்களாக இருக்கலாம், ஏதாவது ஒரு வகையில் குழப்பம், பிரச்சனை அந்த மாதிரியே, அதாவது தடையாகவே இருப்பாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு ஒன்று விஷயம் முயற்சி பண்ணி நம்ம பண்ணணும் அப்படின்னு இருப்பீங்க, ஆனால் அதில் தடையாகவே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து அந்த கேது தாங்க. கேது ஒரு தசைகள் புத்திகளோ அல்லது அந்த ஒரு மேலும் அந்த சனியோட சேர்ந்த கேதுவோ அல்லது ரா ஒரு செவ்வாயோட சேர்ந்த கேதுவோ இருக்கும்போது அந்த குடும்பஸ்தானத்தில் நெருக்கடி, பிரச்சனை, குழப்பம் அப்படின்ற விஷயம் அதிகமாக இருக்குங்க. அடுத்து உங்களுக்கு ஒரு ராகு குடும்பஸ்தானத்தில் இருக்கும்போது பாருங்கள், கலகம், பிரச்சனை, வம்பு வழக்கு அப்படின்ற விஷயத்தில் ஏற்பட்டு ஃபேமிலியில் இருக்க மாட்டேன்னு சொல்லி பிரிஞ்சு போயிடுவாங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு அப்படின்றது இருக்கும். அந்த ரெண்டு எட்டு அப்படின்னாலே வந்துருங்க. ராகு இங்கே இருக்கும், கேது அங்கே இருக்கும், கேது அங்கே இருந்தால் ராகு இங்கே இருக்கும். அப்போ ரெண்டு எட்டு சேர்த்து பாதிக்குது. அப்போ எட்டாம் இடம் அப்படின்னால ஆயுள் பாவகம் அப்படின்ற விஷயம் குறிக்கக்கூடியது. இப்போ ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது ஒன்று விஷயங்களில் வர்றதுக்கான அமைப்பு அந்த மாதிரியான அமைப்பையும் ஏற்படுத்தும். அல்லது உங்களுக்கு இப்போ பெண்களாக இருந்தால் மாங்கல்ய ஸ்தானம், பாக்கியஸ்தான், ஒரு கணவனோட குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படின்னால அந்த இடத்துல ஒரு பாவகங்கள் இருக்கிறது. கணவன் ரீதியாக ஏதாவது தொந்தரவு, பிரச்சனைகள், மன நெருக்கடி, அசிங்கம், அவமானம், பழி அப்படின்ற நிறைய ஒரு கஷ்டங்களை குறிக்கக்கூடிய அந்த விஷயங்களையும் உங்களுக்கு அந்த ரெண்டு எட்டோட ராகு கேதுக்கள் இருக்கிற சம்மந்தங்களில் கண்டிப்பாக நிறைய பேர் இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடியவங்க கூட நீங்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகளை அனுப்பிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட டேட்டா பர்த் டீட்டெயிலேயே வந்து இந்த வீடியோ பதிவில் பதிவிடலாம். அவங்களுக்காக ஸ்பெஷலாக என்ன பிரச்சனை நடக்குது, எப்போ சால்வ் ஆகும், என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணலாம். பண்ணால் கண்டிப்பாக அந்த விஷயங்களை பார்க்கலாம். அடுத்து சனி பகவானுங்க. குடும்பத்தில் அமர்ந்த சனி பகவான். அப்போ குடும்பம் அமைவதில் தடையை கொடுக்கும். அப்போ எட்டாம் இடத்துல போய் சனி பகவான் அமர்ந்தால் அதிர்ஷ்டமே இல்லாத ஒரு வாழ்க்கை, கஷ்டங்கள் நிறைந்த வாழ்க்கை, போராட்டமாக நிறைந்த வாழ்க்கை அப்படின்றது இருக்குங்க. இது வந்து எந்த லக்னமாக அமருது, எந்த ராசியாக இருக்குது அப்படின்றத பொறுத்து மாறும். ஒரு அறுபது டு எழுபது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் நான் இப்போ சொன்ன விஷயங்கள்லாம் பர்டிகுலராக இந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்களா, இந்த உங்களுக்கு கண்டிப்பாக நடந்திருக்கும். இதில் கண்டிப்பாக எனக்கு நடக்கவே இல்லைங்க, இந்த இப்படிலாம் ஜாதக அமைப்பு இருக்குது, எனக்கு இல்லைங்க, சூப்பராக இருக்குங்க அப்படின்னு கண்டிப்பாக யாராவது இருந்தீங்கன்னா கமெண்டில் போடலாம். அவங்களோட ஜாதக அமைப்பு எப்படி, எதனால் ஒரு மாற்றம் அப்படி இருந்திருக்கு அப்படின்றதையும் கூட நான் விளக்கங்களாக வீடியோ பதிவாக கண்டிப்பாக கொடுக்குறேன். அப்போ இந்த மாதிரியாக ஒரு வாழ் நம்மளோட லைஃப்பில் வர்றாங்க நிறைய பேருக்கு இந்த அமைப்பு, இந்த பிரச்சனை இருக்குது. அதனால் அதுக்கு என்ன இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது, ஆமாங்க இருக்குங்க, அதை நீங்கள் சொல்லவே தேவையில்லை, எங்களுக்கே இருக்குது, அது எங்களுக்கே தெரியும்ல. அப்போ இதுக்கான ஒரு வழிமுறை, ஒரு பரிகார பூஜைகள் பண்ணால் நல்லா இருக்குமா, இல்லை இப்படியே தான் இருந்தால் வாழ்க்கை இப்படியே போயிருமா அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும் இல்லையா? இப்போ அந்த விஷயத்தை தான் சொல்ல போகிறேன். வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணிட்டாவே போயிடாமல் இந்த விஷயத்தை முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்போ செவ்வாய் அமைப்புகள் பாதிப்பு உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு செவ்வாய் பகவானை வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானோட அம்சங்க. அப்போ முருகப்பெருமானோட அறுபடை வீடான ஒரு முருகப்பெருமானோட ஆலயம் போகலாம். போயிட்டு பால் அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. அப்போ பா முருகப்பெருமானோட கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் பால் அபிஷேகம் மனசார வேண்டிக்கணுங்க. இப்போ நம்ம பரிகாரம் பண்ண சொல்கிறாங்க, போகிறோம், பண்ணுறோம், செய்கிறோம் அப்படின்னு கடமைக்கு இருக்கக்கூடாது. உங்களோட மனதில் ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை ஏற்படுத்திக்கிட்டு இந்த விஷயம் நம்ம பரிகாரம் பண்ண போகிறோம், இந்த பரிகாரம் பண்ணால் நமக்கு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்றத மனதார உள்வாங்கி கொண்டு அது பிறகு நீங்கள் முருகப்பெருமானோட ஆலயம் சென்று பால் அபிஷேகம் செஞ்சுட்டு வாங்க. அந்த செவ்வாய் பகவானால் ஏற்பட்ட திருமண தடைகள் விலகும். அப்புறம் சகோதரர்களுடைய இடையே அந்த பிரச்சனை எல்லாம் ஏற்பட்டிருக்கு இல்லையா, அந்த தடைகள் எல்லாமே விலகி நன்மைகள், ஒற்றுமை அப்படின்ற விஷயம் ஏற்படும். சொத்து பிரச்சனை மெயினாக போயிட்டுருக்கும் இல்லையா, அந்த பிரச்சனையுமே இந்த இதை இந்த இந்த பரிகாரத்தை பண்ணிங்கன்னா முருகப்பெருமானோட ஆலயம் சென்று பரிகார பூஜைகள் பண்ணிவிட்டு முருகனுக்கு பாலாபிஷேகமும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சொத்து பிரச்சனை கண்டிப்பாக தீருங்க. நல்ல யோக அமைப்புகள் இருக்கும் அப்படின்றதான். அப்போ குழந்தை பாக்கிய தடை பிரச்சனையாக இருக்குது, இந்த செவ்வாய் தான் தோஷமாக இருக்குன்னு சொல்கிறாங்களா, கண்டிப்பாக இந்த முருகப்பெருமான் ஆலயம் சென்று இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். குழந்தை பாக்கிய அமைப்பு யோகத்துக்கும் உங்களுக்கு நல்ல விஷயத்தையே கொடுக்கும். ராகு கேது, ராகு கேதுக்கு ரெண்டுக்குமே ஒரே ஒரு பரிகாரம் தாங்க. அப்போ காளகஸ்தி, திருநாகேஸ்வரம் இந்த ரெண்டு இடத்துல ஒரு ராகு கேதுக்கான பரிகார பூஜைகள் பண்ணுறாங்க. அப்போ இந்த ரெண்டு இடத்துக்கும் போக முடியாது அப்படின்னா பிள்ளையார்பட்டி போகலாங்க. பிள்ளையார் அப்போ அந்த விநாயகர் பகவானை வழிபடும் போதே கண்டிப்பாக அந்த ராகு கேதுக்கள் உங்களுக்கு ஒரு தடையாக பிரச்சனையாக இருக்கக்கூடியது, தோஷ அமைப்புகளாக இருக்கக்கூடியது, ஒரு வாழ்க்கையிலேயே ஒரு முன்னேறாமல் தடையாக இருக்கக்கூடியது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இது கண்டிப்பாக பிள்ளையார்பட்டிக்கு போயிட்டு விநாயகர் பெருமான ஒரு பூஜை பரிகாரங்கள் மூலம் அந்த ராகு கேதுக்கான பரிகார பூஜைகளை அங்கே பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் இந்த ராகு கேதுக்கான பரிகாரம் பண்ணுறது கண்டிப்பாக நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு நன்மைகள், நல்ல யோகங்க அமைப்புகள் நடக்கும். குழந்தை பாக்கிய அமைப்பு தடை பிரச்சனைகள், அப்போ திருமண அமைப்பு தோஷம் பிரச்சனைகள் இருக்குது, பித்ரு தோஷ அமைப்புகள் இருக்குது, எல்லாமே டோட்டலாகவே அந்த பிள்ளையார்பட்டி ஒரு விநாயகர் பெருமான வழிபடும் போது கண்டிப்பாக நல்லா இருக்கும். உங்களுக்கு நல்ல யோகங்களும் நடக்கும். சனி பகவானுக்கு வரலாம். சனி பகவான் ரெண்டாம் இடம் எட்டாம் இடத்தோடு பாதிக்கப்பட்டு இருக்கும்போது கடுமையான வாழ்க்கை போராட்டம் கஷ்டங்களை கொடுப்பாங்க. ஒரு ஆயுள் ரீதியான கண்டம் பிரச்சனைகள் எல்லாத்தையும் தப்பிச்சு வந்திருப்பீங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகளையும் உங்களுக்கு கொடுக்கும் இல்லையா. அப்போ சனி பகவானாலே ஒரு சிவபெருமானோட அம்சங்க. சிவபெருமானோட ஆலயம் நீங்கள் எப்போ நினைத்தாலும் போகலாம். மெயினாக மாதத்தில் ரெண்டு நாள் வரக்கூடிய பிரதோஷ வழிபாடு சிறப்பாக நீங்கள் பண்ணலாம். அப்போ ஒரு சிவபெருமானோட ஆலயம் போயிட்டு ஒரு உங்களால் முடிந்த அளவுக்கு ஏழை எளியவங்களுக்கு, வயதானவங்களுக்கு, ஊனவங்க ஊனமுற்றவங்களுக்கு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஒரு அன்னதானம் பண்ணலாம், உடை தானம் பண்ணலாம். உங்களால் முடிந்த ஒரு உதவிகளை செய்யலாம். சிவபெருமானோட ஆலயம் அந்த பிரதோஷ வழிபாடோட ஒரு சிறப்பு மிக்க மிக மிக சிறப்பு சிறப்பான ஒரு விஷயம். அந்த விஷயத்தை நான் சொல்லிடுறேங்க, மெயினான விஷயம். இப்போ நாற்பத்தெட்டு நாள் நமக்கு சிவபெருமானுக்கு விரதம் இருந்து நம்ம போய் வழிபட்டால் என்ன நமக்கு சிவபெருமான் வரம் கொடுப்பாரோ, என்ன நன்மைகள் யோகங்களை தருவாரோ, அவ்வளவு அந்த இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு நம்ம வழிபட்டு அந்த ஒரு வரத்தை வாங்குறதுக்கு அந்த பிரதோஷ நாளன்று ஒரு நாள் நீங்கள் போய் பூஜை பரிகாரங்கள் பண்ணி வழிபட்டுட்டு வந்தால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயம் பாருங்கள். அப்போ மாதத்துல இரண்டு நாள் பிரதோஷ வழிபாடு வருதுங்க. அந்த பிரதோஷ வழிபாடை நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை பிரச்சனைகள், அதாவது குடும்பத்தில் சண்டை பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் நீங்கி ஒற்றுமை கண்டிப்பாக நடக்கும். திருமண தடைகள் பிரச்சனைகள் போயிட்டுருக்கா, நல்ல யோகா அமைப்புகளை ஏற்படுத்தும். புத்திர பாக்கிய தோஷம், குழந்தை அமைப்பு அப்படின்றது அமைவதில் தடை இருக்கா, நல்ல யோக அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். வறுமை கடனாக இருக்குது, கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்ற அமைப்புகள் இருக்கா, கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும், நல்ல யோக அமைப்புகளை உங்களுக்கு கொடுக்கும். அப்போ இது கடன் அமைப்பு பிரச்சனை மெயினாக இருக்குது. அடுத்து அதாவது நமக்கு இந்த லக்னம் ரெண்டு ஏழு எட்டில் உங்களுக்கு அந்த ராகு கேது சனி அப்படின்றது இருக்குது, செவ்வாய் இருக்கிறத கூட பாதிப்பு பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்றத சொல்லியாச்சு. மெயினாக அடுத்தபடியாக இருக்கக்கூடியது நம்மளோட லைவில் வரக்கூடியவங்களுக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, அதை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு எப்படி பண்ணுறது, எப்போ எனக்கு சரியாகும் அப்படின்ற விஷயங்களையும் கேட்குறாங்க. இப்போ அவங்களுக்கான ஒரு சின்ன பரிகார முறை தான், எளிமையான விஷயம். நிறைய பரிகார முறை, நிறைய ஜோதிடர்கள், நிறைய யூடியூப் வீடியோக்கள் இருக்குது. இந்த வீடியோ பதிவில் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் மனதார உள்வாங்கி அந்த விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு நம்பிட்டு அந்த விஷயங்களை எளிமையாக நீங்கள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதிலிருந்து நீங்கள் ஒரு பிரச்சனையெல்லாம் தீர்ந்து ஒரு நல்ல யோக அமைப்புகள் வரும். வந்த பிறகு நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் எப்படியெல்லாம் கஷ்டங்கள் இருந்ததா அப்படின்றத அப்படி இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வாழ்க்கையே பிரச்சனையே இல்லை, நல்லா தான் இருக்கேன் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கான டேட்டா பர்த்து டைமு டீட்டெயிலோடு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னால் முடிந்த அளவுக்கு உங்களோட ஜாதக அமைப்பையும் பார்த்துட்டு உங்களுக்கு மறுபடியும் ஒரு எக்ஸ்பிளைன் பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக நான் பண்ணுறேன். அப்போ கடன் பிரச்சனைக்கான ஒரு பரிகார முறையோடு நம்ம இந்த வீடியோ பதிவை முடிச்சுக்கலாம். கடன் நிறைய பிரச்சனை இருக்குங்க, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்றது கேட்பீங்க. அப்போ நம்ம கடன் வாங்குறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு சுப ஓரை, சுப விஷயம், சுப டைமில் கொடுப்பாங்க. அது வந்து நம்ம அவங்க புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்க, ஆனால் நம்ம அதை நம்ம நோட் பண்ண மாட்டோம். அப்போ நம்ம வந்து கடன் கொடுக்க போகிறது என்ன என்ன டைமில் கொடுக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் நீங்கள் கடனை திருப்பி கொடுக்கணும். அது இப்போ கடனே எனக்கு வாங்கிட்டேன், பணமே இல்லை, திருப்பி கொடுக்க முடியலையே அப்படின்ற விஷயங்களையும் நீங்கள் கேட்கலாம். அப்போ நீங்கள் கொடுக்க வேண்டிய அசல் பணத்தில் பெரிய அமௌண்ட் இல்லைங்க, ஒரு சின்ன அமௌண்ட்டு. இப்போ ஒரு ஒரு லட்சம் வாங்கியிருக்கீங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் கூட வச்சுக்கோங்க. அது மாதிரி நான் எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். அப்போ நீங்கள் கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டில் ஒரு சிறு அமௌண்ட்டை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் கொடுக்கணும். திருப்பி கொடுத்தீங்கன்னா கடனை சீக்கிரம் திருப்பி கொடுத்துருவீங்க, இனிமேல் கடனே வாங்க மாட்டீங்க.
அந்த மாதிரியான விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோ பதிவை பார்க்குறீங்களா, கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரியான முயற்சிகளை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இது எனக்கு நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மகிட்ட கமெண்டில் உங்களோட ஜாதகம் இப்போ கொடுத்து ஒரு உங்களுக்காக ஸ்பெஷலாகவே நான் பார்த்து இந்த வீடியோ பதிவில் உங்களுக்காக இதே போல் வேறு வீடியோ பதிவு போடுறேன். அப்போ இது மாதிரி இது மாதிரி இல்லை கொடுக்க முடியல அப்படின்னு இருக்கவங்களுக்கு என்ன பூஜை பண்ணலாம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை துர்க்கையம்மன் கோயிலுக்கு போகலாங்க. துர்க்கையம்மன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு செவ்வரளி மலர் வைத்து துர்க்கையம்மனுக்கு மலர் அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணலாம். அப்போ இந்த மாதிரி பண்ணும்போதும் உங்களுக்கு நன்மைகள், அந்த செவ்வாய் பகவானில் இருக்க ஒரு கடன் அமைப்பு பிரச்சனை அப்படின்ற விஷயம் தீரும். ஒரு செவ்வாய் தோஷம் அமைப்புகள் திருமண தடையாக இருக்கா அந்த பிரச்சனையும் தீரும். இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அப்போ ஒரு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை அப்படின்ற விஷயத்த யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த கடன் அப்படின்ற அமைப்புக்கு மட்டும் ஒரு பூஜை பரிகாரம் பண்ணுறதுக்கு மட்டும் அந்த செவ்வாயோட சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணுறதுக்கு செவ்வாய் ஓரையில் அப்படின்ற விஷயங்களை நீங்கள் பண்ணலாம். அந்த கடன் அமைப்பு திருப்பி கொடுக்குறதுக்கு இப்போ சொன்ன மாதிரி விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு நமக்கு கண்டிப்பாக நல்லா இருந்தால் கமெண்டில் வந்து கொடுங்க. இல்லை நம்மளோட சேனலில் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணிவிட்டு நமக்கு இந்த மாதிரி இருக்குன்றதையும் கூட நீங்கள் தயார் நீங்கள் சொல்லலாம். அப்போ இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக நமக்கு லைவில் வரக்கூடியவங்களுக்கு மெயினான வரக்கூடிய ஒரு மூணு பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கான விளக்க வீடியோவாக தான் நான் இந்த வீடியோ பதிவை போடுறேன். இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக எல்லோருக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இதை நீங்கள் முயற்சித்து பார்க்கலாம். உள்ள ஆழ் மனதில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத உணர்ந்து அதை புரிந்து கொண்டு இந்த விஷயங்களை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் அப்படின்ற விஷயம் நல்லாவே இருக்கும். அடுத்து சனி பகவான். சனி பகவானோட அமைப்புகள் அப்படின்றது ஒரு தோஷமாக அமை அமைப்பு இருக்குது, பிரச்சனையாகவே இருக்குது, ரொம்ப மன விரக்திக்கு உச்சத்துக்கு போகிறீங்களா, கண்டிப்பாக அந்த சனி கேது தொடர்பு தாங்க. இப்போ சனி கேது தொடர்பு இருக்கும்போது இந்த மனசில் விரக்தி, ஒரு சூசைட் அட்டம்ப்ட்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த அமைப்புக்கெலாம் இந்த ச சனி கேது அமைப்பு ஏதாவது ஒரு வகையில் ஒரு பிரச்சனையில் கண்டிப்பாக ஏற்படுத்திடும். சனி கேது அமைப்பு இருந்து செவ்வாயோட பார்வையை வாங்கும்போது கடுமையான இந்த மாதிரியான ஒரு விஷயங்களெல்லாம் இது பண்ணிடுவாங்க. அப்போ இவங்க அந்த சனி பகவான் அப்படின்னாலே பிரதோஷ வழிபாடு அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். சனி கேது அமைப்புகள் இருக்கிறவங்க ஒரு ராகு கேது பரிகார பூஜை அமைப்புகளையும் பண்ணலாம், இந்த பிரதோஷ வழிபாடு அப்படின்ற விஷயங்களையும் பண்ணலாம். அப்போ இது போல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்மளோட தகவல் நம்மளோட சேனலில் போ அடிக்கடி கொடுக்க போகிறேன். உங்களுக்கான ஜாதக விளக்கம், சுய ஜாதக விளக்கம் பார்க்கணும்னா லைவில் வந்து நீங்கள் கேட்டு அந்த கமெண்டில் கே போட்டிங்கன்னா உங்களுக்கான ஜாதக விளக்கங்களை பார்க்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஒரு சுய ஜாதகம் உங்களுக்கான ஸ்பெஷலாக உங்கள் ஜாதகம் மட்டும் ஆய்வு பண்ணி என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்றத ஃபுல் இதை ஆராய்ச்சி பண்ணி வேணும் அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப்பில் சேனலில் நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணிங்கன்னா முழு விளக்கமும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மன நிர்வாக எவ்வளோ நேரம் வேணாலும் உங்களுக்கான ஜாதக விளக்கங்களை பற்றிய விளக்கங்களை தெளிவாக சொல்லிடுவேன். அதன் மூலம் அதை பா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுட்டு நீங்கள் அதன்படி செய்யும்போது கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் நன்மைகள் யோகங்கள் இருக்கும். ஆக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ்க்கு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். சே இந்த வீடியோ பதிவையும் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நம்மளோட சேனலை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.